தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான பிள்ளைகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற நிகழ்வின் ஊடாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வார நற்செய்தியிலே நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசுவை சொந்த ஊரிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த நற்செய்தியின் ஊடாக கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பல்வேறு திறமைகளும் பல்வேறு பின்னணிகளை கொண்டிருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற நல்ல மனப்பாங்கு எங்களுடைய உருவாக வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. ஆகவே இந்த சிந்தனையோடு இன்றைய அந்த ஞாயிற்றுக்குரிய வாசகங்கள், ஏனைய திருப்பாடல்களே நாங்கள் பக்தியோடு பங்கெடுப்போம்.
ஞானத்தினொளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. ஞானத்தினொளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்விற்கு வாழ்வு, உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக.
மகத்துவமிக்க இறைவா, இன்றைய உலகில் உமது திரு அவை எதிர்கொள்கின்ற எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஆற்றலை உமது பணியினை திறம்பட செய்து வருகின்ற உமது சீடர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். வார்த்தையான இறைவா, இறைவார்த்தையை கேட்கும் உமது மக்களின் உள்ளங்கள் பலன் தரும் நலம் நிலமாக பங்கும் அடைய வேண்டும் தேவையான வளமருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உமது குமாரன் கிறிஸ்து வழியாக வேண்டுகின்றோம். ஆமென்.
திருப்பாடல் 123 கடவுளின் இரக்கத்தை கேட்டு செபிக்கின்ற ஒரு செபமாகும். கடவுளை மறந்து வாழ்ந்த ஒருவர் மீண்டும் கடவுளிடம் வந்து செபிக்கின்ற செபம்தான் இத்திருப்பாடல். நாமும் சிலர் இன்று கடவுளை மறந்து வாழ்கின்றவர்களாகவே இருக்கின்றோம். ஆகவே இத்திருப்பாடலை செபிக்கும் போது கடவுளின் இரக்கத்தை கேட்டு செபித்து பங்கெடுப்போம்.
உங்கள் பதிலாக, ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசை மொழி போதும், இருமாந்த மனிதரின் பழி சொல்லும் போதும்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
மாற்கு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 6 வரை உள்ள வசனங்கள். அவர் அங்கிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்ன இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்ன இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன் தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரர்கள் இங்கு நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்ற எங்கும் இறைவாக்கினருக்கு மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல்கள் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இயேசு சொல்லும் செய்தி என்ன? இதற்கு முன்னால் உள்ள நற்செய்தியை நாம் பார்ப்போம் என்றால், இரத்த போக்குடைய பெண்ணை அவர் சுகமாக்கினார், இறந்தோரை உயிர்ப்பித்துள்ளார். அதற்கு பின் இயேசு தனது சொந்த ஊருக்கு வருகின்றார். அங்கு வந்த பின் அவரால் பல வல்ல செயல்கள் அங்கு செய்ய முடியவில்லை. காரணம், அம்மக்கள் அவரை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் நம்பிக்கை இன்மையின் காரணத்தால் இயேசு அங்கு வல்ல செயல்களும் செய்யவில்லை. அம்மக்கள் இயேசுவின் பின்னணியை பார்க்கின்றார்கள். அவர் தச்சரின் மகன் என்கின்றார்கள். அதனால் அவர்கள் அவரை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால், அவர் மேல் அவர் நம்பிக்கை இல்லாத காரணத்தால் அவர் அங்கு பல புதுமைகள் செய்யவில்லை. இதனால் தான் இயேசு சொல்கின்றார், சொந்த ஊரிலும் சொந்த வீட்டிலும் தவிர மற்ற இடங்களில் இறை வாக்கினருக்கு மதிப்பு உள்ளது என்று.
இந்த நற்செய்தி வழியாக இயேசு எனக்கு கூறும் செய்தி என்னவென்றால், ஆண்டவர் மீதுள்ள நம்பிக்கையை நான் எப்பொழுதும் இழக்கக்கூடாது. நான் ஏதேனும் ஒன்றை கேட்டு அது நிகழவில்லை என்றால் அது எனது நன்மைக்கே என ஆண்டவர் எண்ணுகிறார் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் ஒருவர் செய்த நன்மையை அவரது பின்னணியை கண்டு அவரை புறம் தள்ளாமல் அவரை பாராட்ட நான் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்நற்செய்தி வாயிலாக இயேசு நமக்கு கூறும் செய்தி: இயேசு இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடியவர், நோயுற்றோரை குணமாக்கக்கூடியவர். மக்களுக்கு அவர் மீது உள்ள நம்பிக்கையே அவர்களை குணமாக்குகின்றது. இந்த சமூகத்தில் பலரும் ஒருவர் செய்த நன்மையை பாராட்டாமல் அவர் பின்னணியை பார்த்து அவர்களை பின்தள்ளி விடுகிறார்கள். எனவே நாம் அவர்களைப் போல் இல்லாமல் இயேசுவின் அன்பில் நம்பிக்கை வைத்து அவரைப் போல பாகுபாடு இன்றி அன்பு செலுத்த வேண்டும்.
அன்பின் தந்தை இறைவா, இந்த நாளை தன்மைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அத்தோடு இந்த நாளிலே நாட்டு மக்களையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். ஆண்டவரே, நீர்தாமே ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பெற்றுத்தாரும். அதே போல் விசேட விதமாக இளைஞர்கள் யுவதிகளையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றேன். இவர்கள் தீய வழியில் செல்லாமல் உம் வழியிலே சென்று உம்மிலே நம்பிக்கை வைத்து வாழ வரம் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றேன். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
அன்பானவர்களே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற நிகழ்வினூடாக இந்த வார ஞாயிற்றுக்கிழமைக்கு நிலைமை அர்த்தமுள்ளதாக கலந்து கொள்ள எங்களை தயார்படுத்தி இருக்கும் என்று நம்புகின்றேன். தொடர்ந்து உங்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்களுடைய ஜெப வேளையிலே வேண்டிக் கொள்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.
amen.